வேதம் சொல்லுது, இந்த அலங்கார வாசல்ல இருந்த இந்த முடவனை கர்த்தர் கொடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் பிளெஸிங் என்ன அப்படின்னு சொன்னா, பிறக்கும் போதே உள்ள, அவன் வளரும் போதே உள்ள சாபத்தை ஆண்டவர் முறிக்கிறார். ஹல்லேலூயா. சின்ன வயசுல உங்க மனசுல ஏற்பட்ட காயங்கள், சிறு வயசுல இருந்து உங்களை பின்தொடர்ற சில கஷ்டத்தை ஆண்டவர் மாற்றுவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். அந்த மாதிரி யார் இருந்தாலும், பாஸ்டர் இன்னைக்கு சொன்ன வார்த்தை எனக்கு தான், இல்லைன்னா என் பிள்ளைக்கு தான், சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி வந்துருச்சு, இல்லைன்னா சின்ன வயசுல இருந்தே யாரோ ஒருத்தர் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி ஒரு தவறான ஒருத்தர் இடத்துல போய் என் பிள்ளை சிக்கிருச்சு, அது அப்படியே அவனை கண்டினியூ பண்ணுது. ஒருவேளை யாருக்கும் தெரியாம இருக்கலாம், உங்க மனசுக்குள்ளேயே நீங்க வச்சிருக்கலாம், அதை வெளியே சொல்ல முடியாம இருக்கலாம். அது மாமாவா இருக்கலாம், இல்லைன்னா அத்தையா இருக்கலாம், உங்க சொந்தமா இருக்கலாம். அவங்க அப்படி பண்ணுவாங்க, எங்க அம்மா அப்பா நம்பி விட்டுட்டு போனாங்க, ஆனா என்ன அப்படி கையாடல் பண்ணிட்டாரு, எனக்கு சின்ன வயசுலயே அமைஞ்ச ஸ்கூல்ல நான் ரொம்ப அஃபெக்ட் ஆயிட்டேன், அதுல என்னுடைய மனசு போயிருச்சு. அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் இருக்கலாம். என்ன என் பிள்ளை இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி விட்டேன், என்னைக்கு அந்த ஸ்கூல்ல போயிட்டானோ அன்னையிலிருந்து அவன் மனநிலைமை பாதிக்கப்பட்டுருச்சு, இல்ல மனம் வித்தியாசமா மாறிட்டான், அவன் மாறிட்டான். அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே அஃபெக்ட் ஆயின நிறைய பேரை கர்த்தர் வெளியே கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை சும்மா நீங்க எடுக்காதீங்க. இந்த 31st டே இந்த வார்த்தையை நீங்க எல்லாரும் நம்பி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் நம்பி ஜெபம் பண்ணுங்க. இது கண்டிப்பா ஆண்டவர் அற்புதம் செய்ய போறாரு. உங்க கைகளை மட்டும் உயர்த்துங்க. முதல்ல உங்க இல்ல இந்த பிரச்சனையில இருக்கிற நீங்களோ இல்ல உங்க ஃபேமிலியில யாரோ ஒருத்தர், பாஸ்டர் இந்த மாதிரி ஒரு இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு பலவீனம் என்னை பின்தொடர்ந்துட்டு வருது, ஒரு சாபம் என்னை பின்தொடர்ந்துரு, நான் இன்னைக்கு நல்லா இல்லாம இல்லை, நான் பிறக்கும் போதே நல்லா இல்லை, நான் ஆரம்பத்திலே நான் நல்லா இல்லை, இன்னைக்கு பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எதையுமே நான் அனுபவிக்கல அப்படின்னு சொல்றவங்க மட்டும் உங்க கைகளை உயர்த்துங்கள். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். ராதால ஒருவேளை நீங்களா இருக்கலாம், இல்லை உங்க பிள்ளைகளா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல நீங்க பிடிக்கப்படலாம், ஏதோ ஒரு காரியத்துல நீங்க அஃபெக்ட் ஆயிருக்கலாம். கர்த்தர் அதுல இருந்து ஒரு விடுதலை கர்த்தர் தரப்போகிறார். தகப்பனே, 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 இப்பொழுது திருச்சபையில கையை உயர்த்தி நிற்கிற பிள்ளைங்க, ஆன்லைன் மூலமாய் ஆண்டவரே பல இடங்களிலே இந்த காரியத்திலே சிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் யார் இருந்தாலும், யார் இருந்தாலும் அலங்கார வாசலிலே அன்றைக்கு தேவனுடைய மனுஷர்கள் போய் அந்த தாயின் கருவிலிருந்து, தாயினுடைய வயிற்றிலிருந்து உருவான முதல் சப்பானியாயிருந்த அந்த மனுஷனை தூக்கி நிறுத்தினது போல இப்போ உங்க வசனம் ஆண்டவரே, உங்க வார்த்தை இந்த 100 டேஸ் ஜெபம் முடிகிறதுக்குள்ள முடமா படுத்திருக்கிற என் பிள்ளை, முடமா இருக்கிற என் சகோதரன், முடமா இருக்கிற என் பிள்ளை, கர்த்தர் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யணும், கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யணும். ஆண்டவரே இந்த வசனத்தின்படி பிறக்கும் போதே இருந்த சாபத்தை உடைக்கிறேன், வளரும் போது இருந்த சாபத்தை உடைக்கிறேன், படிக்கும் போது இருந்த அந்த காரியத்தை நான் உடைச்சு நான் ஜெபிக்கிறேன். அந்த தாக்கம் என் பிள்ளையை விட்டு வெளியே போகட்டும், அந்த தாக்கம் என் பிள்ளையை விட்டு வெளியே போகட்டும், என் குடும்பத்தை விட்டு வெளியே போகட்டும். தன்னுடைய தகப்பனாராலே கையாடப்பட்ட பிள்ளை, தன்னுடைய தாயினாலே கையாடப்பட்ட பிள்ளை, இப்படிப்பட்ட பிள்ளைகள் இருந்தால் கூட இயேசுவின் நாமத்தினாலே இயேசுப்பா இப்போ இப்போ கர்த்தருடைய மகிமை அந்த பிள்ளை மேல கடந்து போய் இயேசுவே அதிலிருந்து என் பிள்ளையை நீங்க தூக்கி எடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. Number 2, இரண்டாவதாக.